எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Home Bee world. உங்கள் வீட்டில் பேக்கரி, சூப்பர் மார்க்கெட் எல்லாம் ஆரம்பிச்சாச்சா? ரமலானுக்கு ப்ரிப்பேர் ஆகலான்னு சொல்லி உங்களை டயர்டாக்குற வீடியோ நிறைய வந்துருச்சு. நாம் இந்த நோம்பில் நோன்பு வைக்க போகிறோமா இல்லை கேட்ரிங் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோமான்னே தெரியல. ரமலான் வருதுங்கிறதுக்காக எதுக்காக இவ்வளோ ஓட்டம்? மொதல் இந்த ஃப்ரிட்ஜில் அடைக்கக்கூடிய ப்ரீ ப்ரிப்பரேஷனுங்கிற இந்த மாதிரி ஃப்ரீசர் ஐட்டங்களை தவிர்த்துக்கோங்க. நார்மலாக செய்கிற எல்லா சமையலையும் செஞ்சுக்கிட்டு ரமலானுக்காக இவ்வளோ விஷயங்கள் செய்கிற நமக்கு இவ்வளோ நேரம் கிடைக்குதுன்னா ரமலான நேரம் கிடைக்காதா என்ன? உணவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்கன்னு சொல்கிற இந்த மாதத்துலேயே உணவுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும்? மொதல் உங்களை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அன்னாடு உள்ளது அன்னன்னைக்கு செய்தால் போதும். மறுநாளைக்கு வேணும் அப்படின்னா அன்னைக்கு டைம் இருந்துச்சுன்னா மறுநாளைக்கு உள்ளதை செய்து வைங்க. இதில் ரமலான் கிளீனிங்னு இல்லாத வேலையெல்லாம் இழுத்து போட்டு ஃபேனை துடைக்கிறேன், ஜன்னலை துடைக்கிறேன், வீட்டை துடைக்கிறேன்னு இருக்கிற கொஞ்ச நஞ்ச எனர்ஜியும் மொத்தமாக காலி பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோலாம் வருது போல. பசியும் பட்டினியுமா இருக்கிறவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ரமலான். இந்த மாதிரி இவ்வளோ ஐட்டங்களை இவ்வளோ செலவு பண்ணி செய்யறதுக்காகவா? நார்மல் நாளில் கூட இப்படி சாப்பிட மாட்டோமே. இதில் வெளிநாட்டுல இருந்து ஒரு அக்கா வேற போடுறாங்க. அதுவும் ஒரு குழந்தை வச்சிருக்காங்களாம். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிடுவாங்க போல. அவங்க ஒரே நாளில் 15 வெரைட்டிஸ் போடுறத பார்த்து சில பேருக்கு ஏக்கமே வந்துருச்சு. எப்படிக்கா குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்றீங்கன்னு. தனியா இருக்கிற ஒரு பொண்ணால இதை பண்ண முடியாதா அப்படின்னு அவங்க கேட்டாலும் அவங்க எத்தனை நாள் அதை ப்ரிப்பேர் பண்றாங்கன்னு யாருக்கு தெரியும்? இதெல்லாம் செய்யறதுக்கு நம்ம எவ்வளவு செலவழிக்கிறது? இவ்வளவு நாள் வச்சு இந்த கேஸையும் இந்த ஃப்ரிட்ஜோட கரண்ட்டையும் ஏன் இவ்வளவு செலவு பண்ணணும்?
நமக்கு இதெல்லாம் தேவையில்லைங்க. அன்னன்னைக்கு சிம்பிளா ஏதாவது செய்து
தொழுகை, நோன்பு, குரான் இன்னும் நிறைய அமல்கள் செய்யறதுக்கு ரமலான ஸ்ட்ரெஸ் இல்லாம வரவேற்போம். எல்லா புகழும் இறைவனுக்கே.